ஜெர்மனியும் வெர்செய்ல்ஸ் உடன்படிக்கையும் 1919. அப்போது வெர்செய்ல்ஸ் உடன்படிக்கை எப்பொழுது கையெழுத்தானது அப்படின்னா 1919 வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்தானது. 1919 ஜூனில் கையெழுத்தான வெர்செய்ல்ஸ் உடன்படிக்கையோடு முதல் உலகப்போர் முடிவுற்றது. இதை நோட் பண்ணிக்கோங்க. முதல் உலகப்போர் எதோடு முடிவுற்றது அப்படின்னா வெர்செய்ல்ஸ் உடன்படிக்கையோடு வந்து பார்த்தீங்கன்னா முடிவுற்றது. இப்போது வெர்செய்ல்ஸ் உடன்படிக்கை எப்பொழுது கையெழுத்தானது அப்படின்னா 1919 ஜூனில் வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்தானது. இதை நோட் பண்ணிக்கோங்க. அதன் சரத்துகளில் 3 அம்சங்கள் Germany மக்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தின. எதனுடைய சரத்துக்களில்? இந்த வெர்செய்ல்ஸ் உடன்படிக்கையுடைய சரத்துக்களில். சரத்துக்கள் அப்படின்னா என்ன? நிபந்தனைகள், ரூல்ஸு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ அதன் சரத்துகளில் 3 அம்சங்கள் Germany மக்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்துச்சு. சரி, யாருக்கு வந்து ரூல்ஸ் போடுவாங்க, யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரூல்ஸ் போடுவாங்க அப்படின்னு நிபந்தனை போடுவாங்க அப்படின்னா தோல்வியுற்ற நாடுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிபந்தனை வந்து பார்த்தீங்கன்னா போடுவாங்க. சரி, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா Germany க்கு தான் இந்த ரூல்ஸ் வந்து போடப்பட்டிருக்கு. என்னென்ன அந்த 3 ரூல்ஸ் அப்படின்னா, இந்த 3 ரூல்ஸும் Germany மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக பிடிக்கல. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறது அந்த 3 ரூல்ஸு. முதல் ரூல்ஸ் பாருங்கள். Germany தனது மேற்கு, வடக்கு, கிழக்கு ஆகிய எல்லைகளில் பல பகுதிகளை விட்டுத்தர கட்டாயப்படுத்தப்பட்டது. சரிங்களா? ஸோ அந்த எல்லைகள் Germany உடைய 3 எல்லை, மேற்கு, வடக்கு, கிழக்கு, இந்த 3 எல்லை பகுதிகளையும் விட்டுத்தரணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தெற்கு பகுதியை விட்டுட்டாங்களாட்டுக்குது. அப்புறம் இரண்டாவது நிபந்தனை, Germany ஆயுத குறைப்புக்கு உள்ளாக்கப்பட்டு மிக குறைந்த அளவிலான படைகளை மட்டுமே வைத்துக்கொள்ள அனுமதிக்கப்பட்டது. அதாவது என்னென்னா, உங்ககிட்ட அதிகமாக இருக்கிற ஆயுதங்களில் எங்ககிட்ட நீங்கள் கொடுத்துடணும், நீங்கள் படைகளை வந்து இப்போ வீரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மட்டும்தான் நீங்கள் படை வீரர்கள் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரூல்ஸ் போட்டிருக்கிறாங்க. அப்புறம் மூன்றாவது நிபந்தனை என்ன அப்படின்னா, போரினால் நேச நாடுகளுக்கு ஏற்பட்ட இராணுவ வீரர்கள் மற்றும் பொதுமக்களின் உயிரிழப்பிற்காக Germany இழப்பீடு வழங்க வேண்டுமென எதிர்பார்க்கப்பட்டது. அதாவது என்னென்னா, இப்போது 2 நாடுகள் போர் நடக்குது, போரில் வந்து எந்த நாடு தோக்குறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் போடுறாங்க. இப்போது போரில் வந்து பார்த்தீங்கன்னா இராணுவ வீரர்கள் பொதுமக்கள்லாம் உயிரிழந்திருக்காங்க இல்லைங்களா, அதுக்கு தோற்று போன Germany வந்து பார்த்தீங்கன்னா இழப்பீடு தரணும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெர்செய்ல்ஸ் உடன்படிக்கையில் 3 நிபந்தனை வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. இது Germany க்கு இந்த நிபந்தனை சுத்தமாக பிடிக்கல. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வெர்செய்ல்ஸ் உடன்படிக்கை. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் எல்லை பகுதியில் விட்டு தரணுன்ட்டாங்க. அப்புறம் இராணுவத்தை குறைக்கணும், ஆயுதத்தை வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கணுன்ட்டாங்க. அப்புறம் போரினால் உயிரிழந்த இராணுவ வீரர்களுக்கும் பொதுமக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இழப்பீடு Germany தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து 1914லேருந்து 1919 காலகட்டம் வரைக்கும் இந்த போர், முதல் உலகப் போர் நடக்குது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்காடா ரூல்ஸு போட்டீங்க ரூல்ஸு அப்படின்னு சொல்லிவிட்டு இரண்டாம் உலகப் போர் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனியும் ஜப்பானும் சேர்ந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனியும் வெர்செய்ல்ஸ் உடன்படிக்கையும்.